இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இரவெல்லாம் பூங்காடு, பகலெல்லாம் வெறுங்காடு, அது என்ன? சரியான பதில் நட்சத்திரம். ரத்தத்தில் வளர்வது, ஆனால் ரத்தம் இல்லாதது, அது என்ன? சரியான பதில் நகம். முள்ளுக்குள்ளே முத்துக்கள், அது என்ன? சரியான பதில் பலாப்பழம். அவன் நிறம் நீலம், அவன் எல்லை நெடுந்தூரம், அவன் யார்? சரியான பதில் கடல். கிட்ட இருக்கும் பட்டணம் எட்டித்தான் பார்க்க முடியவில்லை, அது என்ன? சரியான பதில் முதுகு. வெள்ளம் வெள்ளமாக கருப்பன் கண்ணீர் விட்டானாம், அவன் யார்? சரியான பதில் மேகம். வெள்ளை உடம்புக்காரிக்கு பச்சை நிற கூந்தல், அது என்ன? சரியான பதில் முள்ளங்கி. உயிரோடு இருந்தால் சிவப்பு, இறந்ததும் கருப்பு, அது என்ன? சரியான பதில் நெருப்பு. ஊசி போல் இருப்பான், ஊரையே எரிப்பான், அவன் யார்? சரியான பதில் தீக்குச்சி. வண்ணநிலா விண்ணிலே மலர்ந்திடுவாள் மண்ணிலே, அது என்ன?
சரியான பதில் அல்லிப்பூ. அமைதியான பையன் அடிக்காமல் அழுவான். அவன் யார்? சரியான பதில் பனிக்கூழ். ஆவியில் குளிக்கும், அறுபசியை தீர்க்கும். அது என்ன? சரியான பதில் இட்லி. மண்ணுக்குள்ளே கிடப்பான், மங்களகரமானவன். அவன் யார்? சரியான பதில் மஞ்சள். அரைசான் ராணிக்கு வயிற்றில் ஆயிரம் முத்துக்கள். அது என்ன? சரியான பதில் வெண்டைக்காய். கிணறு நிறைய தண்ணீர் இருந்தும் குருவி குடிக்க வழி இல்லை. அது என்ன? சரியான பதில் இளநீர். பற்கள் பல உண்டு, ஆனால் கடிக்க தெரியாது. அது என்ன? சரியான பதில் சீப்பு. மூடாத தொட்டியில் எடுக்க எடுக்க நீர். அது என்ன? சரியான பதில் கிணறு. மணமில்லாத மல்லிகை மாலையில் மலரும். அது என்ன? சரியான பதில் விளக்கு. முப்பத்தி இரண்டு காவலாளி, நடுவில் ஒரு சின்ன பெண். அவள் யார்? சரியான பதில் நாக்கு. வேலியை சுற்றி நீலிப்பாம்பு. அது என்ன?
சரியான பதில்.
அரைநான். வெட்ட வெட்ட முளைக்குது, தைலமெல்லாம் கேட்குது, அது என்ன?
சரியான பதில்.
தலைமுடி. காயில் ஒட்டியது, பழுத்ததால் பிரிந்தது, அது என்ன?
சரியான பதில்.
புளியம்பழம். நீண்ட உடம்புக்காரன், நெடுந்தூர பயணக்காரன், அவன் யார்?
சரியான பதில்.
தொடர்வண்டி. எட்டாத உயரத்தில் தொட்டில் கட்டி ஆடும், அது என்ன?
சரியான பதில்.
குருவிக்கூடு. வீட்டுக்கு வீடு தவறாது வரும் புத்தாண்டின் முதல் விருந்தாளி, அது என்ன? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கோ ஐப்போம் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.